சூரத்துல் பக்ரா வசனம் 14 மற்றும் 15. இறை நம்பிக்கை கொண்டோரை அவர்கள் சந்தித்தால் நாங்களும் இறை நம்பிக்கை கொண்டுள்ளோம் என்று கூறுகின்றனர். தம் தலைவர்களான ஷைத்தான்களை தனிமையில் சந்தித்தாலோ நிச்சயமாக நாங்கள் உங்களுடன் தான் இருக்கின்றோம், இறை நம்பிக்கையாளர்களை ஏளனமே செய்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறுகின்றனர். அவர்களை அல்லாஹ் ஏளனம் செய்கின்றான். தாங்கள் புரியும் சட்டவிரோத செயல்களில் உழலும்படி அவர்களை விட்டுவிடுகின்றான். இந்த நயவஞ்சகர்கள் உண்மையான இறை நம்பிக்கையாளர்களை சந்திக்கும் போது நாங்களும் இறை நம்பிக்கை கொண்டுள்ளோம் என்று கூறி விசுவாசத்தையும் நட்புறவையும் வெளிக்காட்டுவார்கள். இதன் மூலம் இறை நம்பிக்கையாளர்களை நயவஞ்சகமாக ஏமாற்றி பாதுகாப்பு பெறுவதும் நம்பிக்கையாளர்களுக்கு கிடைக்கும் நன்மைகளிலும் போர் செல்வங்களிலும் பங்கு பெறுவதும் தான் அவர்களது நோக்கமாகும். பின்னர் அவர்கள் தம் தலைவர்களிடம் திரும்பிச் சென்று அவர்களை தனிமையில் சந்திக்கும் பொழுது உங்களுடனேயே நாங்கள் இருக்கின்றோம், முஸ்லிம்களை ஏளனம் செய்வதற்காகவே அவர்களுடன் ஒட்டி கொண்டிருக்கின்றோம் என்று கூறுவர். தனிமையில் சந்தித்தால் என்பதை குறிக்க மூலத்தில் ஹலவ் என்னும் வினைச்சொல் ஆளப்பெற்றுள்ளது. இது திரும்பிச் செல்லல் என்னும் பொருளை உள்ளடக்கியுள்ளது. இலா என்னும் முன்னிடைச்சொல் பின்னால் வந்திருப்பது இதற்கு சான்றாகும். ஆகவே இத ஹலவ் என்னும் சொற்றொடருக்கு திரும்பிச் சென்று தனிமையில் சந்தித்தால் என்று பொருள். ஷைத்தான்கள். இங்கு ஷைத்தான்கள் என்பது நயவஞ்சகர்களுடைய தலைவர்களையும் பெரிய மனிதர்களையும் குறிக்கும். யூத மத குருக்கள், இணை வைப்பாளர்கள் மற்றும் நயவஞ்சகர்களின் தலைவர்களே அவர்கள். இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறை மறுப்பில் நயவஞ்சகர்களுக்கு வழிகாட்டியாக உள்ள தலைவர்கள் என விளக்கம் அளித்திருப்பதாக விரிவுரையாளர் சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகையில், இறை தூதர் முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்த உண்மைகளை மறுக்குமாறும் அவற்றுக்கு மாறு செய்யுமாறும் நயவஞ்சகர்களை தூண்டிக் கொண்டிருந்த அவர்களின் யூத நண்பர்களே இங்கு நோக்கம் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். நயவஞ்சகர்களின் இணை வைப்பாளர்களிலும் உள்ள அவர்களின் நண்பர்கள்தான் ஷைத்தான்கள் என இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளனர் என்று முஜாஹித் அவர்கள் கூறுகிறார்கள். கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் கருத்தாவது, இணை வைப்பிலும் தீமையிலும் நயவஞ்சகர்களுக்கு வழிகாட்டும் தலைவர்களே ஷைத்தான்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளனர். இப்னு ஜரீர் அவர்களின் கருத்தாவது, ஒவ்வொரு துறையிலும் சட்ட விரோதமாக நடப்போர் அந்த துறையின் ஷைத்தான்கள் ஆவார். அந்த வகையில் மனிதர்களிலும் ஜின் இனத்தாரிலும் ஷைத்தான்கள் உள்ளனர். இவ்வாறே ஒவ்வொரு நபிக்கும் மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள ஷைத்தான்களை எதிரிகளாக நாம் ஆக்கினோம்.
அவர்களில் ஒருவர் மற்றவரை ஏமாற்றுவதற்காக பகட்டு மொழிகளை சொல்லிக் கொண்டுள்ளனர். 6வது அத்தியாயம் 112வது வசனம் இதற்கு சான்றாகும். நாங்கள் உங்களுடன் தான் இருக்கின்றோம். நாங்கள் இறை நம்பிக்கையாளர்களை ஏளனமே செய்து கொண்டிருக்கின்றோம். அதாவது நயவஞ்சகர்கள் தம் தலைவர்களை தனிமையில் சந்திக்கும் பொழுது நாங்கள் உங்கள் கொள்கையிலேயே இருக்கின்றோம், அந்த மக்கள் நாங்கள் பரிகாசம் செய்யவும் வேடிக்கை காட்டவும் தான் அவர்களுடன் சேர்ந்திருக்கின்றோம் என்று கூறுவார்கள். அந்த மக்கள் என்பது நபித்தோழர்களையே குறிக்கிறது என இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அவர்கள் விளக்கம் அளித்துள்ளார்கள். நயவஞ்சகர்களின் பாணியிலேயே நயவஞ்சகர்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நயவஞ்சகர்களை அல்லாஹ் ஏளனம் செய்கின்றான். தாங்கள் புரியும் சட்ட விரோத செயல்களில் உழலும்படி அவர்களை விட்டுவிடுகின்றான் என்று இறைவன் கூறுகின்றான். நம்பிக்கையாளர்களை நயவஞ்சகர்கள் ஏளனம் செய்வதாக கூறியதற்கு ஒரு பதிலடியே இது எனவும், விட்டுவிடுகின்றான் எம் முத்துஹும் என்பதற்கு விட்டு பிடிக்கின்றான் என்று பொருள் எனவும் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். முஜாஹித் அவர்கள் கூறினார்கள், எம் முத்துஹும் என்னும் சொல்லுக்கு அதிகப்படுத்துகின்றான் என்று பொருள். இதன்படி நயவஞ்சகர்கள் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை இறைவன் மேலும் அதிகப்படுத்துகிறான் என இவ்வசனத்தின் பொருள் அமையும். இச்சொல் இதே பொருளில் மற்றொரு வசனத்தில் ஆளப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். அவர்களுக்கு நாம் செல்வத்தையும் மக்களையும் அதிகமாக கொடுத்திருப்பது நன்மைகளை அவர்களுக்கு நாம் விரைந்து வழங்குகின்றோம் என்பதற்கு அடையாளம் என அவர்கள் எண்ணிக்கொண்டார்களா? அவ்வாறன்று, உண்மையை அவர்கள் உணரவில்லை. 23வது அத்தியாயம் 55, 56 வசனம் என்கிறது அந்த வசனம். அதிகமாக கொடுத்துள்ளோம் என்பதை குறிக்க நுமித்துஹும் என்னும் சொல் இங்கே பயன்படுத்தப்பட்டுள்ளது. அல்லாஹ் ஏளனம் செய்கின்றான் என்றால் என்ன? விரிவுரையாளர் இப்னு ஜரீர் அவர்கள் கூறுகிறார்கள், மறுமை நாளில் நயவஞ்சகர்களை ஏளனத்திற்கும் பழிப்பிற்கும் உள்ளவர்களாக அல்லாஹ் ஆக்குவான் என்பதே இதன் பொருளாகும். இதை மற்ற வசனங்கள் தெளிவுபடுத்துகின்றன. அன்றைய தினம் நயவஞ்சகர்களான ஆண்களும் பெண்களும் இறை நம்பிக்கை கொண்டவர்களிடம், எங்களை கொஞ்சம் கவனியுங்கள், உங்களது ஒளியிலிருந்து நாங்களும் சிறிதளவு வெளிச்சம் பெற்றுக்கொள்கிறோம் என்று கேட்பார்கள். உங்களுக்கு பின்னால் திரும்பிச் சென்று ஒளியை தேடுங்கள் என்று கூறப்படும். பின்னர் அவர்களுக்கிடையே தடுப்புச் சுவர் ஒன்று எழுப்பப்படும். அதற்கு ஒரு கதவு இருக்கும். அதன் உட்புறத்தில் அருளும் வெளிப்புறத்தில் வேதனையும் இருக்கும். 57வது அத்தியாயம் 13வது வசனத்தில் அல்லாஹ் தெரிவிக்கின்றான். மற்றொரு வசனத்தில், உடனடியாக தண்டிக்காமல் அவர்களை நாம் விட்டு வைத்திருப்பது தமக்கு நல்லதென இறை மறுப்பாளர்கள் ஒரு காலும் எண்ணிவிட வேண்டாம். இன்னும் அதிகமாக அவர்கள் பாவங்களை தேடிக்கொள்ளட்டும் என்பதற்காகவே அவர்களை நாம் விட்டு வைத்திருக்கின்றோம்.
3வது அத்தியாயம் 178வது வசனம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இவ்வாறு மறுமையில் திண்டாட விடுவதுதான் நயவஞ்சகர்களையும் இணை வைப்பாளர்களையும் அல்லாஹ் ஏளனம் செய்கின்றான் என்பதற்கு பொருளாகும். இதை போன்றே அவர்களை அல்லாஹ் ஏமாற்றுகின்றான் அல்லது சூழ்ச்சி செய்கின்றான் என்று வரக்கூடிய வசனங்களும் இதுவே பொருளாகும். நயவஞ்சகர்கள் புரிந்த பாவங்கள் குறித்து அவர்களை பழித்துரைப்பதும் கண்டிப்பதுமே ஏளனம் செய்தல் என்பதன் கருத்தாகும் என வேறு சிலர் கூறியுள்ளார்கள். விரிவுரையாளர்கள் சிலர் கூறுகிறார்கள், அல்லாஹ் நயவஞ்சகர்களை ஏளனம் செய்கின்றான். 2வது அத்தியாயம் 15வது வசனம். நயவஞ்சகர்கள் அல்லாஹ்வை ஏமாற்ற முனைகிறார்கள், அல்லாஹோ அவர்களை ஏமாற்றுகின்றான். 4வது அத்தியாயம் 142வது வசனம். அல்லாஹ்வை அவர்கள் மறந்தார்கள், அல்லாஹும் அவர்களை மறந்தான். 9வது அத்தியாயம் 67 என்பன போன்ற வசனங்களுக்கு பொருள் யாதெனில், அவர்களுடைய இந்த செயல்களுக்கு இறைவன் தகுந்த தண்டனை வழங்குவான். ஏளனம், ஏமாற்றும் மோசடி ஆகிய குற்றங்களுக்கான பிரதிபலனை அவர்களுக்கு அளிப்பான். ஆக செயலுக்கான தண்டனையை தண்டனைக்குரிய செயல் எதுவோ அதன் வடிவிலேயே விவரித்துள்ளான் இறைவன். வார்த்தை ஒன்றாக இருப்பினும் பொருள் வேறாகும். இதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு தீமைக்கு தண்டனை அதை போன்றே தீமைதான். 42வது அத்தியாயம் 40 என்னும் வசனத்தையும், அவர் எவர் உங்களிடம் வரம்பு மீறுகிறாரோ அதை போன்றே நீங்களும் அவரிடம் வரம்பு மீறலாம். 2வது அத்தியாயம் 194 என்னும் வசனத்தையும் கூறலாம். முந்தியதற்கு தீங்கு அல்லது வரம்பு மீறல் அது அநீதி. பிந்தியது அதற்கு தீங்குக்குரிய தண்டனை, அது நீதி. வார்த்தையில் இரண்டும் ஒன்றாக இருப்பினும் பொருளில் இரண்டும் வேறு. குர்ஆனில் வரும் இதை போன்ற எல்லா வசனங்களுக்கும் இந்த விளக்கம் பொருந்தும். அவர்கள் புரியும் சட்ட விரோத செயல்களில் உழலும்படி அவர்களை அல்லாஹ் விட்டுவிடுகின்றான் என இவ்வசனம் கூறுகிறது. உழலும்படி என்பதை குறிக்க யாமஹூன் என்னும் வினைச்சொல் ஆளப்பட்டிருக்கிறது. இதன் வேர்ச்சொல் அல் அம என்பதாகும். இதற்கு தவறான வழி என்று பொருள். சட்டவிரோத செயல் என்பதை குறிக்க தோயான் என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இதற்கு இறை மறுப்பு, தீய வழி என்று பொருள். அதாவது நயவஞ்சகர்கள் புரியும் தவறுகளுக்கு பதிலடியாக அவர்களை இறைவன் வழிகேட்டிலும் இறை மறுப்பிலும் திக்கு தெரியாதவர்களாக திகைக்கும்படி விட்டுவிடுகின்றான். அதிலிருந்து மீள அவர்களுக்கு வழியே கிடையாது. அவர்களது உள்ளத்தை இறைவன் முத்திரையிட்டு மூடிவிட்டதாலும் நேரான வழியிலிருந்து அவர்களது பார்வையை திருப்பிவிட்டதாலும் அவர்கள் நல்லதை பார்க்கப் போவதில்லை, நேர் பாதையை அடையப் போவதில்லை. சிலர் அல் அம என்பது அகப்பார்வை இழப்பையும் அல் அம என்பது புறப்பார்வை இழப்பையும் குறிக்கும் என்பர். இருப்பினும் அகப்பார்வை இழப்பிற்கும் அல் அம என்னும் சொல்லை சில வேளைகளில் பயன்படுத்துவதுண்டு. அவர்களில் புறப்பார்வை குருடாகவில்லை, மாறாக அவர்களது நெஞ்சுக்குள் இருக்கும் இதயமே அகப்பார்வையே குருடாகி உள்ளது. 22வது அத்தியாயம் 46 என்னும் வசனத்தில் அகப்பார்வை இழப்பிற்கு அல் அம என்னும் சொல்லே ஆளப்பட்டுள்ளது.